ஆசிரியர் ஆசு குற்றம் ஐயம் இரியர் அகற்றுபவர். மாணாக்கர்களுக்கு குற்றம் புலப்பட்டால், ஐயம் ஏற்பட்டால் அவர்கள் மனதின் ஐயத்தை நீக்கி தெளிவுபடுத்துபவரே ஆசிரியர். இதுபோன்று மக்கள் மனதில் ஏற்படும் உடலியல், மருத்துவம், உழவு, தொழில், வானியல் சார்ந்த ஐயங்களை பண்டை காலம் தொட்டு நீக்கியவர்கள் ஆசீவகர்கள். ஆசு கூட்டல் ஈவு கூட்டல் அகம். ஆசுனா குற்றம் ஐயம், ஈவுனா பகுத்தும் வகுத்தும் அறியாதவற்றுக்கு விடையளித்து ஐயத்தை நீக்குவது. அகம் இடம். பண்டைக்கால மாந்தர்கள் சாதி சமய பாகுபாடுகள் எனும் நஞ்சூட்டப்படும் முன்னர் தங்கள் வாழ்வின் பல ஐயங்களுக்கு படிப்பறிவிலோ பட்டறிவிலோ தேர்ந்த வல்லுநர்களை அடையாளம் கண்டு அணுகிடக்கூடிய இடம் ஈவகம். உணவகம் வழிப்பகம் போன்று இந்த ஈவகம். கைமாறு எதுவும் கருதாமல் எவ்வகை பிழையுமின்றி செம்மையாக ஈவு தந்ததால் ஆசீவகம் என சிறப்பிக்கப்பட்டது. கைமாறு கருதாத செம்மையான கவி ஆசுகவி என்று கூறுவர். இந்த ஆசீவகம்தான் தமிழர்களோட இறையியல் மெய்யியல் கோட்பாடுகள் கருத்துக்கள் அடங்கிய ஒரு நெறி. விநாயகர், ஐயனார், ஔவையார், தெய்வ நிலையை அடைந்த ஆசீவக சித்தர்களான சிவன், திருமால், இந்திரன், வருணன், முருகன், ஐயப்பன், ஏழு கன்னிமார்கள், ஏழு முனிகள், மாதங்கி இவர்கள் அனைவரும் ஆசீவகத்தின் தெய்வங்கள்.